மாரியம்மா மாரியம்மா பத்திரகாளி அம்மா பத்திரகாளி அம்மா புடாதி அம்மா முப்புடாதி அம்மா வடக்குவா செல்வி அம்மா வடக்குவா செல்வி அம்மா சந்தன மாரி அம்மா சந்தன மாரி அம்மா சச்சினா மகா காளி அம்மா அக்கா தங்கச்சி பேச்சி புடாதி அம்மா 500 மாரியம்மா மாரியம்மா அக்கா தங்கச்சி 8 பேர் இந்த தீயில பூவாக இளவை அம்மா இல்லை மிதிக்கவங்களுக்கு எந்த கஷ்டங்களும் வராமல் குறை இருந்தாலும் மன்னிச்சிடம்மா. மலை மேலே மணிமகுடம் என் தாய் தந்த பூங்கரகம் நிலையாக நிலைக்க வைக்கும் நினச்சதெல்லாம் பலிக்க வைக்கும். இது தீ கிடையாதும்மா, பூவாக மாற்றும் இந்த தீயை. But convert the fire to flower. Fool consider ஆக்க नहीं जा सकते. Those are having really they are having the power of God only there. கடவுளுடைய அருள் இருந்தால் தான் போக முடியும். இது சின்ன சின்ன குறைகளை முடிச்சு எல்லாத்தையும் காப்பாற்றாம நீ தான் காப்பாற்ற, வேறு யாரையும் காப்பாற்ற முடியாது. 48 டேஸ் கிட்ட விரதண்டு ரொம்ப சித்தம் இருந்தால் முடியும். எனக்கும் அம்மன் வரும் சமயபுரம்னு போக முடியாது. மாரியம்மா மாரியம்மா முப்பிடாதி அம்மா முப்பிடாதி அம்மா பத்திரகாளி அம்மா பத்திரகாளி அம்மா 500 மாரியம்மா மாரியம்மா சந்தன மாரியம்மா மாரியம்மா அப்புறம் பத்திரகாளி அம்மா பத்திரகாளி அம்மா மலை மேலே மணிமகுடம் என் தாய் தந்த பூங்கரகம் நிலையாக நிலைக்க வைக்கும். ஐயா நாராயணா நினைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும். ஒன்றை நினச்சபடி அக்கா தங்கச்சி 8 பேரை நினச்சபடி மக்களுக்கு வேண்டும் வரந்தா மாரி அம்மா. அக்கா தங்கச்சி 8 பேரை இந்த தீயில குளிச்சு பூவாக மாறட்டும். நீ தான் எல்லா அக்கா தங்கச்சி 8 பேர். ஏ அம்மா அக்கா தங்கச்சி 8 பேர் அக்கா தங்கச்சி 8 பேர். சுழி அம்மா நீலி அம்மா மண்ணுக்குள் நீ அல்ல நீ அம்மா காற்றோ கனலோ நீ அம்மா வானத்தை போல் நின்று பாரம்மா வந்தேன் தேவி. அக்கா தங்கச்சி 8 பேர். அனம்மா இந்த மனம் முழுதும் நீதானே அந்த வழி துணையும் நீதானே தங்க திருவடியை தொழுதோமே மனம் முழு அழுவோமே ஸ்ரீ சொல்லும் தாயே உன்னை. அக்கா தங்கச்சி 8 பேரும் தீயில வந்து பூவாக மாற்றி கொடு. இறங்குதவங்களை பூரா சாமியை காப்பாற்றி கொடு மாரி அம்மா. அக்கா தங்கச்சி 8 பேர். காளி மாரி பேச்சி அசைக்கி முப்புடாதி சந்தன மாரி அப்புறம் பத்திரகாளி தெட்சணமாகாளி அம்மா திரிசூலி அம்மா அக்கா தங்கச்சி 8 பேர் அம்மா. மண்ணுக்குள் நாளெல்லாம் வாழ்த்துத்தான் கேட்கட்டும், வாழ்வே வளமே காணட்டும், நீ எந்த சாமி என்று வாடட்டும், நிழலும் இந்த நிஜமாக மாறட்டும், பத்தி முழுது கொண்டு காப்பாயே, தீநிலையை கொண்டு சேர்ப்பாயே, தீநிலங்கு என் தாயே, நீ தம்பரிதவிக்கும் உன் சேயே, அட்டி செல்லும் தாயே உன்னை இந்த தீயெல்லாம் பூவாக மாறட்டும். எல்லாம் மிதிக்க பக்தர்களை காப்பாற்றம்மா. சின்ன சின்ன தெரிஞ்ச பாதி தெரியாத பாவங்களை மன்னிச்சிரம்மா. எல்லாரையும் நீ தான் காப்பாற்றணும். இதில் எழுந்து வர்றது ரொம்ப சக்தி இருந்தால் தான், உன்னுடைய அக்கா தங்கச்சி 8 பேர் அருள் இருந்தால் தான் வர முடியும். அதை காப்பாற்று. சொர்க்கலோகத்துலேருந்து 8 அக்கா தங்கச்சி வந்து அவங்கள தீயை பூவாக்கி மாற்றி கொடு. ஏ அம்மா அக்கா தங்கச்சி 8 பேர் பத்திரகாளி அம்மா, முப்பிடாதி அம்மா, சோழி அம்மா, நீலி அம்மா. ஆமாம்.